அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அவுலியாக்கள் மறுமையில் சிபாரிசு செய்வார்களா என்ற தலைப்பில் இஸ்லாத்தின் அடிப்படையான விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரும் பகுதியினர் தங்களுடைய வணக்க வழிபாடுகளில் கவனமற்று இருப்பதற்கு இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரியம். காரணம், நம்ம கத்தம் பாத்தியா ஓதனா எப்படி அவங்க இறந்து போனவர்களுக்கு போய் சேர்ந்து விடுமோ, அந்த மாதிரி வந்து ஒரு அவுலியாக்களுடைய பேரால ஒரு யாசினை ஓதிவிட்டா, ஒரு ஃபாத்தியாக்களை ஓதிவிட்டா, அல்லது ஒரு கந்தூரியை ஆக்கி அனுப்பி விட்டா நாளைக்கு நமக்கு ஒரு மறுமையில பரிந்துரை செய்வாரு, நம்மளுடைய கையை பிடிச்சி சொர்க்கத்துக்கு கூட்டிக்கிட்டு போயிடுவாரு என்ற ஒரு நம்பிக்கை பரவலாக இருக்கிறது. இது எவ்வளவு ஒரு பாரதூரமான ஒரு விஷயம். மறுமையினுடைய விசாரணை என்றால் என்ன, அங்க அடியார்களுடைய நிலைமைகள் என்ன, அதுல நபிமார்களாக இருந்தாலும் அவர்களுடைய நிலைமைகள் என்ன, இது எல்லாம் இந்த இஸ்லாமிய சமுதாயம் அறியாத காரணத்தினால் இப்படியான சில நம்பிக்கைகள் இருக்கிறது. இதுல வந்து இதை வைத்து வயிறு பிழைக்கக்கூடிய சில உலமாக்களும் இதை அப்படியே சொல்றாங்க. நீங்கள் அப்துல் காதிர் ஜெயிலானி பேர்ல யாசின் ஓதுனது, அதே மாதிரி சாவுல் ஹமீது நாகூரி நாயகம் அவர்கள் பேர்ல நீங்க கத்தம் கொடுத்தது, இதுகளெல்லாம் உங்களுக்கு என்ன செய்யும், மறுமையில வரும். நீங்க மறுமையில் மகசர் பெருவெளியில நிக்கையில அப்துல் காதிர் ஜெயிலானி வருவாங்க, இவர் யாரு, சாவுல் ஹமீது நாகூரி நாயகம் வருவாங்க, ரிஃபாயி நாயகம் வருவாங்க, வந்து உங்களுக்கு ஒரு கவர் தருவாங்க. அது என்ன கவர் நீங்க திறந்து பார்த்தீங்களாக்க, நீங்க அவங்க பேரால ஓதுன யாசின், நீங்க அவர்கள் பேரால ஓதுன கத்தம், அவர்கள் பேரால ஓதுன செஞ்ச கந்தூரிகள், இதுவெல்லாம் என்னது இருக்கும், உங்களுக்கு சொர்க்கத்துக்கு உண்டான டிக்கெட் அது, நீங்க நேரடியாக சொர்க்கத்துக்கு போயிடலாம் என்று இப்படியும் பயான்கள் பண்ணப்படுகிறது. அப்ப இந்த மாதிரியான நம்பிக்கையில வாழக்கூடிய மக்கள் தங்களுடைய நல்லறங்களை பாழாக்கி விட்டு இறைவனை நம்ப வேண்டிய விதத்தில் நம்பாமல் அவர்கள் செய்யக்கூடிய அமல்களில் கவனமற்றவர்களாக இருப்பதற்கு இதெல்லாம் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. ஆனா இந்த நம்பிக்கை இருக்கா இல்லையா? இந்த அவுலியாக்கள் பரிந்துரை செய்வார்கள், பரிந்து பேசுவார்கள் என்ற இந்த நம்பிக்கை என்பது மக்காவில் வாழ்ந்த காபிர்களுடைய நம்பிக்கை.
மக்காவில் வாழ்ந்த காபிர்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள், அல்லாஹ்வை மறுக்கவே கிடையாது, அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருந்தார்கள். மன் நஸ்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன், வானத்திலிருந்து மலையை இறக்கிறது யார் அப்படின்னு கேட்டா சயகூலுன அல்லாஹ், அல்லாஹ் என்று சொல்வார்கள். மன் ஹலக்க சமாவாத்தி வல்லர், வானம் பூமியை படைத்தது யார் என்று கேட்டால் சயகூலுன லில்லா, அல்லாஹ் என்று சொன்னார்கள். இப்படி அந்த மக்களுடைய நம்பிக்கை அல்லாஹ்வை நிராகரித்த மக்கள் இல்ல, அல்லாஹ்வையும் ஏற்றுக்கொண்ட மக்கள், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட மக்கள். அந்த மக்களிடத்தில் இருந்த மிக ஒரு பாரதூரமான விஷயம் என்னென்றா, ஹாவுலாயி சுபானா இந்தல்லா. நீங்க ஏப்பா இந்த மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாம் இந்த மாதிரியான லாத்து உஸ்ஸா போன்றவர்கள் போன்றவர்களிடத்தில் உதவி தேடுகிறீர்களே, அவர்களை போய் அழைக்கிறீர்களே, அவர்களை போய் வணங்குகிறீர்கள் என்று கேட்டால் ஹாவுலாயி சுபானா இந்தல்லா, எங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் அவர்கள் பரிந்துரை செய்வார்கள், அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு நெருக்கி பேசுவ நெருக்கி வைப்பார்கள் என்பதற்காகவே தவிர கிடையாது. அப்ப இந்த நம்பிக்கை என்ன இருந்தது? வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுறதில்லை, அல்லாஹ்வை நம்ப வேண்டிய முறைகளை நம்புறதில்லை, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்வதில்லை, அல்லாஹ்வை நம்பிக்கொண்டு அவுலியாக்கள்ங்கிற பேர்ல, மகான்கள் என்ற பேர்ல இறந்தவர்களை சிலை வடிவமாக ஆக்கி வைத்துக் கொண்டு, அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் கபர் வடிவமாக ஆக்கி வைத்துக் கொண்டு இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கையில இருந்தாங்க. அவங்க தெளிவாக சொன்னாங்க, லா நஅபுது, நாங்கள் அவர்களை வணங்கவே கிடையாது. யுஹர்ரிஃபூனா இலல்லாஹி சுல்ஃபா, அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு பரிந்துரை செய்வார்கள் என்பதற்காகவே தவிர நாங்கள் அவர்களை வணங்கவில்லை. அப்ப இந்த நம்பிக்கை என்பது அவுலியாக்கள் சிபாரிசு செய்வார்கள், பரிந்துரை செய்வார்கள், அவர்கள் கையை பிடித்து கூட்டிக் கொண்டு சென்று விடுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்குத. இது மக்கா முஷ்ரிக்குகளுடைய நம்பிக்கை. சரி, ஆனா மறுமையில பரிந்துரை என்பது இருக்குதா இல்லையா? பரிந்துரை செய்ய முடியுமா இல்லையா என்பதை பார்க்கணுமா இல்லையா? பொதுவா அந்த பரிந்துரை என்பது எங்க வரும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்கள், என்னுடைய பரிந்துரை என்பது பாவிகளுக்கு தாங்கிறாங்க. பாவிகள் சொர்க்கம் போக முடியாம தத்தளித்து நிக்கிறாங்களே, அந்த மாதிரியான பாவிகளுக்கு தான் என்னுடைய பரிந்துரை. சரி, அந்த பரிந்துரையாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பியவர்களுக்கு செய்ய முடியுமா? அவர்கள் நினைத்தவர்களுக்கு செய்ய முடியுமா? அவர்களை யாரை நேசிக்கிறார்களோ, யாரை விரும்புகிறார்களோ அவர் சொர்க்கத்துக்கு போக முடியும், போகட்டும் என்று கூட்டிகிட்டு கையை பிடிச்சு கூட்டிட்டு போக முடியுமா என்றால் அப்படியானதெல்லாம் கிடையாது. பரிந்துரை என்பது பரிந்துரை என்பது ஒரு ஃபார்மாலிட்டி, பரிந்துரை என்பது ஒரு கண் துடைப்பு தான். அது சில பேர் அல்லாஹ் கண்ணியப்படுத்தும் விதமாக செய்யக்கூடிய ஒரு ஏற்பாடு தானே ஒழிய முழுக்க முழுக்க அதிகாரம் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு. அல்லாஹ் அதன் நாள்ல கேட்கிறான், இன்னைக்கு அடக்கி ஆளக்கூடியவங்க உள்ள யாரா இருக்கிறா? நானா ஆனா மாலிக், நான் தாண்டா அரசன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவனை தவிர யாரும் எதுவும் பேச முடியாது. வாயில சீல் வைக்கப்படும், முத்திரை குத்தப்படும், எந்த மனிதனும் பேச முடியாது, வாயை திறக்க முடியாது. அப்படியான ஒரு நாள், குண்டூசி கீழே விழுந்தால் சப்தம் கேட்கும் சொல்லுவோமே, அப்படியான ஒரு நாள்ல அல்லாஹ் கேட்கிறான். குர்ஆன்ல பல்வேறு வசனங்கள்ல கேட்கிறான். என்ன கேட்கிறான்? நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு வசனம், ஆயத்துல் குர்சி தெரியுமா இல்லையா? அல்லாஹ் லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். அந்த வசனத்துல அல்லாஹ் கேட்கிறான், அவனுடைய அனுமதியின்றி அவனிடத்தில் எவன் பரிந்துரை பேச முடியும்? முதல்ல பரிந்துரை பேசுறதா இருந்தாலும் முதல்ல அனுமதி வாங்கணும். அனுமதி எப்படி வாங்கணும்? அல்லாஹ் நான் பரிந்து பேசவா சரின்னு சொல்லிட்டான்னு வச்சுக்க, அப்ப நம்ம இஷ்டத்துக்கு யாருக்கும் பரிந்துரை பரிந்துரை செய்ய முடியுமாண்டா? அதுவும் முடியாது. அவன் யாருக்கு பரிந்துரை செய்ய சொல்றானோ அவர்களுக்கு தான் செய்ய முடியும்.
இது என்ன ஒரு என்ன ஒரு ஃபார்மாலிட்டி தான் இது. பரிந்துரை என்பது ஒரு ஃபார்மாலிட்டி தானே தவிர இது வந்து நம்ம விரும்பியவர்கள் எல்லாம் கூட்டிட்டு போயிட முடியும், நம்ம விரும்பியவர்கள் எல்லாம் சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போயிட முடியும், நம்ம விரும்பியவர்கள் எல்லாம் வாங்கின கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட முடியும். அப்படியாக நம்ம மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறாங்க அவுலியாக்கள் வருவார்கள் என்று. ஆனா அவுலியாக்களுடைய பாடு மறுமையில என்னங்கிறது யாருக்கும் தெரியாது. நம்ம யாருகளா யார அவுலியான்னு சொல்றோமோ அவர் உண்மையிலே இறைவனுடைய நேசரா, இறைவன் அவரை நேசித்தானா, அவர் சொர்க்கத்திற்குரியவரா அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. என்ன சொல்ல போனா சஹாபாக்கள் சொல்றாங்களா இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை சொர்க்கவாசிகள் என்று முன்னறிவிப்பு செய்தார்களோ, அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல யாரை சொர்க்கவாசிகள் நல்லடியார்கள் என்று முன்னறிவிப்பு செய்தானோ அவர்களை தவிர யாருக்கு நம்ம சொல்ல முடியாது. ஆனா நம்ம ஒவ்வொரு ஊர்லயும் அவுலியாக்கள்ங்கிற பேர்ல ஒவ்வொரு ஆளை வச்சிருக்கிறோம். ஊருக்கு ஒரு அவுலியாக இருக்கிறாரு, மத்த ஆளுக்கெல்லாம் யாரு சைத்தான்கள்னு சொல்லாம சொல்றாங்க. இது எப்படி இருக்குண்டா, ஒரு வீட்டுல போர்டு போடுறாங்க, இந்த வீட்டுல பத்தினி இருக்கிறார்கள் அப்படின்ட்டு. இது எப்படி அர்த்தம்? அப்ப மத்த வீட்டுல என்ன பத்தினி இல்லாமையா இருக்கிறாங்க? அந்த மாதிரி ஊருக்கு ஒரு ஆள் அடக்கம் பண்ணி ஒரு அவுலியாண்டா மத்த ஆளுக்கெல்லாம் சைத்தானா? அப்படியான நம்பிக்கை நம்ம மக்கள்கிட்ட இருக்குது. முதல்ல அவுலியாண்டா என்னங்கிறது விளங்காம, அவுலியாக்கு அர்த்தம் என்னன்னு தெரியாம, அந்த மாதிரியாக நம்ம அவுலியாங்கள்ல நம்ம ஆளுக்கு என்ன நினைச்சிட்டாங்கடா, அல்லாஹ்வுக்கு பக்கத்து வீட்டுக்காரரு இவர், அவுலியாக்கள் சொன்னா தான் அல்லாஹ் கேட்பான், அவுலியாக்கள் சொல்லாம அல்லாஹ் கேட்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கையும் இருக்கிறது. அதனாலதானே ஊருக்கு ஒரு அவுலியா ரெண்டு அவுலியான்னா மத்த ஆளுக்கெல்லாம் யாரு? ஒண்ணு ரெண்டு பேர் தானே இருக்கணும். ஒண்ணு அல்லாஹ்வுடைய நேசரா இருக்கணும், இல்லைன்னா சைத்தானுடைய நேசரா இருக்கணும். மூணாவது ஒண்ணு இருக்குதா? கிடையாது. ஒண்ணு அல்லாஹ்வுடைய நேசர், இன்னொன்னு சைத்தானுடைய நேசர். அவுலியாவு ரஹ்மான், அவுலியாவு சைத்தான். ஒண்ணு ரஹ்மானுடைய நேசராக இருக்க வேண்டும், இல்லைன்னா சைத்தானுடைய நேசராக இருக்கணும். ஆனா நம்ம ஆளுக்கு என்ன செய்யறாங்க, அவுலியாக்கள் என்று ஒரு சாராருக்கு மட்டும், ஊருக்கு ஒரு ஆள், அதுல வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஹெட்டா வந்து ஒரு ஆளு, உலகத்திற்கு ஹெட்டா ஒரு ஆளு, இப்படி ஒவ்வொரு ஆளையும் நியமித்து வைத்துக் கொண்டு இவர் தான் அவுலியா, இவர் தான் அவுலியா முத்திரை கொடுக்கணும், இவர் தான் விலாயத்து பட்டம் கொடுக்கணும், இவர் கொடுத்தா தான் அவுலியா பட்டம் செல்லும், இப்படி எல்லாம் சொல்றாங்களே, இதுக்கு பேரா அவுலியா? அவுலியாண்ட இதையே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இந்த அவுலியாக்களா இவங்க யார்? இவர்கள்லாம் இவர்கள் நமக்கு அவுலியா பட்டம் தருவதற்கு இவர்கள் யாரு? முடியுமா? அவர் அவர் முதல்ல அவுலியா, அவருக்கு பட்டம் கொடுத்தது யாரு? அப்ப இதுவே நமக்கு தெரியாது. ஒரு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மிகச்சிறந்த ஒரு நல்லடியாராக, மிகச்சிறந்த ஒரு சஹாபியாக வாழ்ந்த அந்த நபி தோழருக்கு சொல்லக்கூடிய ஒரு சர்டிபிகேட்டை ரசூலுல்லாஹ் மறுக்கிறாங்க. அப்படி சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. பிரார்த்தனை செய்யுங்க, ஆசைப்படுங்க, உறுதியாக சொல்லாதீர்கள். உஸ்மான் பின் மலூன் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி மரண தருவாயிலிருந்து மரணிக்கிறாங்க. அந்த சபையில ரசூலுல்லாஹும் இருக்கிறாங்க. அப்ப உம்முல் அலா என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபிய பெண்மணி சொல்றாங்க, இந்த உஸ்மான் பின் மலூன் அவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி விட்டான் அப்படின்னு சொல்றாங்க. கண்ணியப்படுத்துவானாகன்னு சொன்னா வேற, அது நம்ம பிரார்த்தனை. அல்லாஹ் உஸ்மான் பின் மலூனை கண்ணியப்படுத்த அல்லாஹ், அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடு அல்லாஹ், அவருடைய பாவத்தை மன்னிச்சிரு அல்லாஹ் என்று கேட்பது என்பது வேற. அல்லாஹ் அவர் பாவத்தை மன்னித்து விட்டான், அவரை சொர்க்கத்தை கொடுத்து விட்டான், அவரை கண்ணியப்படுத்தி விட்டான், இப்படி சொல்வது என்பது வேற. இது வந்து நம்ம இவருக்கு தெரிஞ்சது மாதிரி, இந்த இந்த சஹாபிய பெண்மணிக்கு தெரிஞ்சது மாதிரி அல்லாஹ் இவரை கண்ணியப்படுத்தி விட்டான் என்று சொல்றாங்க.
அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, உம்முல் அலாவே, நானும் இவருக்காக என்ன செய்யறேன், அல்லாஹ்விடத்துல பரிந்துரை செய்கிறேன், அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறேன், இவருடைய பாவத்தை மன்னிக்கட்டும், அல்லாஹ் இவருக்கு அருள் புரியட்டும், இவருக்கு சொர்க்கத்தை கொடுக்கட்டும், அந்த மாதிரி நானும் ஆதரவு வைக்கிறேன். ஆனா இவரை கண்ணியப்படுத்தி விட்டான் என்று சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க? அப்ப அவங்க சொல்றாங்க, திருப்பி சொல்றாங்க, அல்லாஹ் இவரை கண்ணியப்படுத்தவில்லை இல்லை என்றால் இவரை யாரை கண்ணியப்படுத்துவான்? ஏன்னா நெருக்கமா வாழ்றாங்க, நெருக்கமா பாக்குறாங்க, வணக்க வழிபாடுகள், இபாதத்துகள், அந்த ஹிஜ்ரத் செஞ்சு வந்தது, அந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் பாக்குறாங்க. அவ்வளவு ஒரு நேர்மையான, பர்ஃபெக்டான, உண்மையான, அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய, தூதரை நேசிக்கக்கூடிய ஒரு தோழராக இருக்கக்கூடிய அந்த ஆளை பார்த்து தான் என்ன செய்றாங்க, அல்லாஹ் இவரை கண்ணியப்படுத்தவில்லை என்றால் வேற யாரை கண்ணியப்படுத்துவான்? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் அல்லாஹ்வுடைய நபி, நாளைக்கு எனக்கு மறுமையில என்ன நடக்கும் என்பது தெரியாது. ஏன் மறுமையினுடைய நிகழ்வை ரசூலா சொல்றாங்க, மறுமையில என்ன நடக்கும் என்ற நிகழ்வை சொல்றாங்க. அதனால ரசூலா என்ன சொல்றாங்க, நாளைக்கு மறுமையில எனக்கு என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியாது, நான் அறிய மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. வேற சில சந்தர்ப்பங்களை சொல்லும் பொழுது ஒருவன் தன்னுடைய அமல்களின் மூலமாக சொர்க்கம் செல்ல முடியாது. அப்ப அமல் அமல்களின் மூலமாக சொர்க்கம் செல்ல முடியாது யாராவது பரிந்துரை செஞ்சு போக முடியுமா? அவுலியாக்கள் பரிந்துரை மூலமாக தான் போக முடியுமா என்றால் கிடையாது, அப்படி கிடையாது. அல்லாஹ் தன்னுடைய இரக்கையால், அந்த அருளால் யாரை போர்த்தி கொண்டானோ, தன்னுடைய கருணையால் அருளால் யாரை போர்த்தி கொண்டானோ அவர்களை தவிர யாரும் சொர்க்கம் செல்ல முடியாது. எவ்வளவு பெரிய அமல் செஞ்சாலும் போக முடியாதுங்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, சரி நம்ம ஓகே பரவாயில்ல, நம்ம அவ்வளவு பெரிய அமல் எல்லாம் செஞ்சிருக்க மாட்டோம், அல்லாஹ்வுடைய தூதர் நீங்களுமா நீங்களுமா நீங்க உங்கள் அமல்களின் மூலமாக சொர்க்கம் செல்ல முடியாது? ஏ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சுவதில் முதலாளாக இருந்தார்கள், நம்பிக்கையில முதலாளாக இருந்தார்கள், இபாதத்துகள்ல முதலாளாக இருந்தார்கள், எல்லாத்திலையும் டாப்ல உள்ளது யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களை பார்த்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்களுமா உங்களுடைய அமல்களின் மூலமாக சொர்க்கம் செல்ல முடியாது? ஆமா, நானும் தான் முடியாது, என்னுடைய இறைவன் என்னை தன்னுடைய அருளால் போர்த்தி கொண்டாலே தவிர. அப்ப ஒரு நபியே அல்லாஹ்வுடைய அருள் வேண்டும் என்றால் அவுலியாக்கள் நம்ம கையை பிடிச்சி சொர்க்கத்துக்கு கூட்டி போயிருவாரு, அவர் நம்மளை இழுத்துக்கிட்டு சொர்க்கத்துல போயிருவாரு. இந்த நம்பிக்கை எங்க இருந்து வந்த நம்பிக்கை இது? இது இஸ்லாத்தினுடைய நம்பிக்கையா? அல்லாஹ்விடத்துல பேச முடியுமா? எதிர்த்து பேச முடியுமா? அல்லாஹ்வை மீறி ஒரு காரியம் செய்ய முடியுமா? அங்க அவர் தன் இஷ்டத்துக்கு யாராவது நடக்க முடியுமா? இந்த ஒரு சம்பவத்தை மட்டும் பாருங்க. மறுமை நாள்ல எல்லாரும் நிற்கக்கூடிய அந்த நேரத்துல வந்து சிபாரிசுக்காக என்ன செய்வாங்க, மக்கள் அலையுவாங்க. அப்ப வந்து சொல்லப்படும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போங்கண்டு. அம்புட்டு மக்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போவாங்க. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அல்லாஹ் இன்றைக்கு கோபமாக இருப்பது போல் வேறு என்றைக்குமே கோபமாக இல்லை. நான் வந்து ஒரு தவறு செய்து விட்டேன், பாவம் செய்து விட்டேன், அது எனக்கு என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியாம நானே முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அல்லாஹ் என்ன எப்படி டீல் பண்ணுவான் என்பது எனக்கு தெரியாது. நீங்க என்ன செஞ்சிருங்க, நூஹுட்ட போங்கன்னு சொல்லிடுவாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட மக்கள் ஓடி வருவார்கள்.
அவர் என்ன சொல்லுவாரு? நான் என் மகனுக்கு பரிந்துரை பேசியிருக்கிறேன். என்னண்ட என் மகன் வந்து அல்லாஹ் சாவடிக்கக்கூடிய நேரத்துல, அந்த கடல் அலைகள் மோதக்கூடிய நேரத்துல அவர் சொல்லுவார், இன்னப்னி மின் அஹ்லி, என் மகன் என் குடும்பத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லுவாரு. லைஸ மின் அஹ்லிக்கு அல்லாஹ் சொல்லிடுவான், அவன் குடும்பத்தை சார்ந்தவனே கிடையாது. அப்ப அவர் பாவ மன்னிப்பு தேடுவாரு. இப்படியான ஒரு தவறு அவர் செஞ்சிருக்கிறாரு. அவர் சொல்லுவார், அல்லாஹ் இன்னைக்கு கோபத்துல இருக்கிறது மாதிரி வேற என்னைக்கு நான் கோபத்துல இல்ல இருக்கிற மாதிரி நான் பார்த்ததில்லை, கண்டதில்லை. ஏன்? அவன் ரஹ்மான், அளவற்ற அருளாளன். அன்னைக்கு அப்படித்தான் இருக்கணும். அன்னைக்கு வந்து இஹின்னு பல்ல காட்டிக்கணும், அப்படியானது கிடையாது. அங்க கட் அண்ட் ரைட்டா நடக்கும். மாலிக் யௌமித்தீன், நியாய தீர்ப்பு நாளினுடைய ஒரே அதிபதி அவன். அங்க அவன் சொல்வதுதான் சட்டம். இந்த உலகத்துல நம்ம ஃப்ரீடா விட்டுருக்கிறான், விரும்பியதை செய்து கொள்ளுங்கள் என்று. அங்க அந்த மாதிரிலாம் நடக்க முடியாது. அங்க என்ன உத்தரவு ஆர்டர் வருகிறதோ அதன் அடிப்படையில தான் அங்க செயல்பட முடியும். அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அப்படி சொல்லி வருவாரு, போங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு, நீங்க அல்லாஹ்வுடைய நேசரா இருந்தீங்கள, அல்லாஹ்வுடைய நெருங்கிய நண்பரா இருந்தீங்கள, எங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் பரிந்துரை செய்யுங்கள் என்று சொல்லி உம்மத்துகள் ஓடும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார், உம்மாடி என்னால முடியாதுமா. யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித குலத்தின் தந்தையாக இருக்கக்கூடிய, ஏகத்துவத்தின் தந்தையாக இருக்கக்கூடிய, மிகச்சிறந்த ஒரு நபியாக இருக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய நேசராக இருக்கக்கூடிய, அல்லாஹ் அவர்களை சிலாகித்து குர்ஆன்ல சொன்ன அளவுக்கு வேற எந்த நபியையும் சொல்லாத அளவுக்கு இத்தகதல்லாஹ இப்ராஹிம கலீலா, இப்ராஹிமே தன்னுடைய உற்ற தோழனாக உற்ற நேசனாக அல்லாஹ் அவரை ஆக்கி கொண்டான் என்று அல்லாஹ் சொல்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எந்த ஒரு கட்டளையிட்டாலும் காலு அஸ்லம்னா அப்படின்னு சொல்லிடுவாரு. அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன், அகிலத்தின் இரட்சகனுக்கு நான் கட்டுப்பட்டேன். எல்லாத்தையும் செய்ய துணிந்தார்கள். தன்னுடைய மகனையே அறுப்பதற்கு முன் வந்தார்கள். அப்படியாப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், மாடி அல்லாஹ் இன்னைக்கு கோபமாக இருக்கிறது மாதிரி வேற என்னைக்கும் அவன் கோபமாக இருந்தது கிடையாது, நான் மாட்டேன்றுவாங்க. ஏன்? நான் ஒரு மூணு பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு. அது பொய் கிடையாது. ஆனால் அவர் என்ன செய்யறாரு? நான் ஒரு மூன்று பொய் சொல்லிவிட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. எல்லாரும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோக்கி வருவாரு. அவங்களும் இதே பதிலா தான் சொல்லுவாங்க, அல்லாஹ் இன்னைக்கு கோபமாக இருக்கிறது மாதிரி என்னைக்கும் கோபமா இல்ல, நான் ஒருத்தனை கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு என்ன செய்வாரு அவர் சொல்லுவாரு. அப்புறம் எல்லாரும் என்ன செய்வாங்க? அல்லாஹ்வுடைய ரூஹுல்லா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட வருவாங்க. நீங்க அல்லாஹ் உங்களை அற்புதமான முறையில படைச்சானே, தன்னுடைய ரூஹை உங்களுக்கு ஊதினானே, நீங்கள் தந்தை இல்லாமல் பிறந்தீர்கள், இப்படிலாம் சொல்லி எங்களுக்காக அல்லாஹ்விடத்துல மன்றாடுங்கள், பரிந்துரை செய்யுங்கள், சிபாரிசு செய்யுங்கள் என்று வரக்கூடிய நேரத்துல அவர் சொல்லுவார், மும்மாடி நான் மாட்டேன். கடைசி சொல்லுவார், நீங்க முகம்மதுட்ட போங்க அப்படின்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஓடி வருவார்கள் அத்தனை பேரும். ஓடி வந்தவொடனே அந்த நான் இருக்கிறேன் அப்படிம்பாங்களா? நான் பரிந்துரை செய்கிறேன் அப்படின்பாங்களா? இந்த உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன், எல்லாத்திலையும் போயிட்டு என்னிட்ட தான் வந்தா ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்களா? அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் அவனுடைய பாதத்திற்கு கீழே சஜிதாவுல விழுந்துருவாங்க.
அல்லாஹ் அரசுல அமர்ந்திருப்பான், கம்பீரமாக அல்லாஹ் அரசுல உட்கார்ந்து நீதி வழங்குவதற்காக உட்கார்ந்திருப்பான். அப்படியாப்பட்ட இரட்சகனுடைய காலுக்கு கீழே சஜதாவுல விழுந்து விடுவார்கள். விழுந்து அல்லாஹ்வை புகழ்வார்கள், புகழ்வார்கள், புகழ்வார்கள். அவன் எந்த அளவுக்கு புகழ வேண்டும் என்று நாடுகிறானோ அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்வார்கள். தலை தன்னால் தூக்கிட முடியுமா? தூக்க முடியாது. அப்பதான் அல்லாஹ் சொல்லுவான், யா முஹம்மத், முஹம்மதே, யர்ஃபஹ ரஹசக, உங்களுடைய தலையை உயர்த்துங்கள், கேளுங்கள், உங்களுக்கு தரப்படும் அப்படின்ட்டு. அவர்கள் அவருக்கு அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பியதெல்லாம் கேட்பாங்களா? அப்படி கேட்க மாட்டாங்க. நரகவாசிகள் என்று முடிவெடுத்த முடிவெடுத்தவர்களில் அல்லாஹ் யாரை சொர்க்கத்திற்கு கொண்டு போக நாடுகிறானோ, யார் சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறானோ அவர்களுக்குத்தான் நபிமார்கள் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிபாரிசு செய்வார்கள். அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு உத்தரவும் தந்திருக்கிறாங்க, உத்தரவாதமும் தந்திருக்கிறாங்க. பாங்கு சொல்லக்கூடிய நேரத்துல நீங்க பாங்குக்கு பதில் அளித்து விட்டு என் மீது ஸலவாத்து சொல்லி எனக்காக நீங்கள் வசீலா தேடினால் உங்களுக்கு மறுமையில என்னுடைய பரிந்துரை என்பது உறுதியாகிவிட்டது, நான் உங்களுக்கு பரிந்துரை செய்வேன். அப்ப இந்த வணக்க வழிபாடுகளை யார் முறையாக செஞ்சு ஈமானோட இருந்து ஈமானோட இருந்து யார் முறையாக செய்கிறார்களோ இந்த கேட்டகரியில உள்ள ஆட்கள், அல்லாஹ் யாரை சொர்க்கத்துக்கு அனுப்ப நாடுகிறானோ அந்த ஆட்கள் அவர்களுக்குத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிந்துரை செய்ய முடியுமே ஒழிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பியவர்களுக்கெல்லாம் பரிந்துரை செய்ய முடியாது, அவர்கள் நாடியவர்களுக்கெல்லாம் பரிந்துரை செய்ய முடியாது. இன்னும் சொல்ல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. ஒவ்வொரு இறை தூதர்களுக்கும் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பிரார்த்தனை இருந்தது. ஆனா அது எல்லா இறை தூதர்களும் கேட்டு விட்டார்கள் இந்த உலகத்திலேயே. அதுல அதிகமானவர்களை வந்து தன்னுடைய சமுதாயத்தை அழிப்பதற்காகவே கேட்டார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ் இவங்க இதுக்கு மேல விட்டு வச்சிடாத, காலி பண்ணிரு அப்படின்ட்டாரு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் பிரச்சாரம் பண்ண, பகல்ல பண்ண, ராத்திரில பண்ண, ரகசியமா பண்ண, பகிரங்கமா பண்ண, வரமாட்டோம்ட்டாங்க, இவங்களை விட்டு வச்சிடாத, காலி பண்ணிரு அப்படின்ட்டாரு. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கேட்டார்கள், அல்லாஹ் காப்பாத்தினா, மன்னிப்பு கேட்டாங்க அவங்க. இப்படி வந்து அதிகமான இறை தூதர்கள் தன்னுடைய சமுதாயத்தை அழிப்பதற்காக பிரார்த்தனை செய்தார்கள். ஆனால் நான் அந்த பிரார்த்தனையை இதுவரைக்கும் கேட்கவில்லை. எத்தனையோ சந்தர்ப்பங்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கேட்டால் கண்டிப்பாக நிச்சயமாக வழங்கப்படக்கூடிய ஒவ்வொரு பிரார்த்தனை இருந்தது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனையோ சந்தர்ப்பம், பத்ர் போர்க்களம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு நேரம், உஹது போர்க்களம் மௌத்தா போயிட்டாங்க என்ற வதந்தி பரவுற அளவுக்கு முக்கியமான ஒரு நேரம், தனக்கென்று ஒரு வாரிசு, ஆண் வாரிசு இருக்க வேண்டும் என்று விரும்பிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக பிறந்த இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தை ஒன்றரை வயசுலேயே மௌத்தா போயிட்டாங்க. அப்ப இப்படி ஏராளமான விஷயங்கள் இருந்தது. அதே மாதிரி ஹிஜ்ரத்துக்கு போனவர்கள் பெரும் துன்பத்திற்கு ஆளானார்கள். மக்காவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையில பதிமூன்று ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். கொலை செய்து விடுவார்கள், நூறு ஒட்டகம் தன தலைக்கு பேசப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பதான் வெளியே போறாங்க. இப்படி எத்தனையோ பல்வேறு காரணங்கள் இருந்தது அந்த பிரார்த்தனையை கேட்பதற்கு. அவர்களுக்காகவோ அவர்கள் சமுதாயத்திற்காகவோ அவர்கள் குடும்பத்திற்காகவோ கேட்பதற்கு எத்தனையோ விஷயங்கள் இருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், நான் கேட்கவில்லை, அதை என்னுடைய சேமிப்பாக நான் வைத்திருக்கிறேன், மறுமையில என்னுடைய உம்மத்திற்காக நான் கேட்பேன் அப்படின்னாங்க.
அந்த இறை தூதர் அவர்களாக இருந்தாலும் தன்னுடைய சுய இஷ்டத்திற்கு கேட்க முடியாது. அவர்கள் விரும்பியவர்களை அழைத்து செல்ல முடியாது. தன்னுடைய தந்தை நரகம்ங்கிறாங்க, தன்னுடைய தாய் நரகம்ங்கிறாங்க. அப்ப அவர்கள் விரும்பியவர்கள். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறுதுணையாக பக்கபலமாக இருந்த அபூ தாலிபுக்கு நரகம்ங்கிறாங்க. அப்ப இவர்கள் எல்லாம் கையை பிடிச்சு கூட்டிட்டு போயிட முடியுமா? அப்ப என்ன விளங்கி கொண்டார்கள்? அவுலியா கண்டா நம்ம அவர் விரும்புறதையெல்லாம் செஞ்சிருவாங்க மாதிரியும், அவுலியா கண்டா பெரிய அல்லாஹ்வை விட பெரிய அதிகாரம் பற்றி படைச்சிருக்கிற மாதிரியும், ஒரு கந்தூரிய ஓதனா ஒரு யாசின ஓதனா கையை பிடிச்சி நம்மளை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போயிருவாரு என்ற அளவுக்கு இந்த மக்கள் நம்புறார்களே. மறுமையினுடைய விசாரணையும் அதனுடைய கடைசி முடிவுகளும் அதனுடைய பரிந்துரை நிலைமைகளையும் நீங்கள் ஹதீஸ்களில் படித்தால் நீங்கள் இப்படியெல்லாம் பேச மாட்டாங்க. அதனாலதான் நம்ம மக்கள் தொழுக வர மாட்டேங்கிறாங்க, இப்ப நல்ல அமல்கள்ல ஈடுபட மாட்டேங்கிறாங்க. ஏன்? ஒரு அவுலியாக்கள் மேல ஒரு பாத்தியா ஓது, ஒரு யாசினை ஓது, சரியா வந்துறேன், அவர் நம்மளை கையை பிடிச்சி சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போயிருவாரு, நம்ம நரகத்திலிருந்து தடுத்துருவாரு. இந்த நம்பிக்கை இருக்குதா இல்லையா? இந்த மாதிரி தானே செய்யறாங்க. இதுக்கு தான் தர்கால ஓதுறான். சரி, ஓதுறவனா ஒழுங்கா ஓதுறானா? இவன் தான் நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கொண்டு போய் தச்சனையா கொடுக்குறான். அங்க தர்காவில உட்கார்ந்து யாசி ஓதுறான், ஒழுங்கா ஓதுறானா? நீங்க ஒரு நாளைக்கு சந்தேகத்துக்கு செக் பண்ணுவதற்கா யார் வேண்டாலும் போங்க, ஒரு ரெக்கார்டிங்கை கொண்டு போய் போட்டு விட்டுருங்க. அவன் யாசி ஓதுறதை பாத்தீங்களாக்க யாசினுங்கிறதான் காதுல விழுகும். அதுக்கப்புறம் என்னது இலைஹி துர்ஜவுன், அதான் தெரியும் உங்களுக்கு. இது ரெண்டுக்கு இடையில என்ன ஓதுறாங்க யாருக்கு தெரியாது, அவனுக்கும் தெரியாது நமக்கும் தெரியாது. அப்ப இப்படி மக்களை ஏமாற்றக்கூடியவர்களாக, இப்படி இப்படி மக்களை வழிகெடுக்கக்கூடியவர்களாக அவுலியாக்களின் பெயரை வைத்து சிபாரிசுங்கிற வார்த்தையை வைத்து இப்படி செய்து கொண்டு அல்லாஹ்வுடைய அனுமதியின்றி அவனிடத்தில் எவன் பரிந்து பேச முடியும்? அவன் அனுமதித்தாலே தவிர. அதே மாதிரி சில வானவர்கள் என்ன செய்வாங்க? பரிந்துரை செய்வாங்க. அவர்கள் இஷ்டத்துக்கெல்லாம் பரிந்துரை செய்ய முடியாது. அல்லாஹ் வந்து என்ன செய்வான்? சரி நீ அவரை கூட்டிக்கிட்டு சொர்க்கத்துக்கு போ, நீ இவரை கூட்டிக்கிட்டு சொர்க்கத்துக்கு போ அப்படின்னு என்ன செய்வான்? அல்லாஹ் சொல்லுவான். யாரை சொல்றானோ அவரை கூட்டிட்டு போவாரு. அதே மாதிரி சில நல்லடியார்களுக்கும் அல்லாஹ் அந்த வாய்ப்பை கொடுப்பான், கண்ணியப்படுத்தும் விதமாக. ஐயா கேட்பாரு, எப்பா உன் ஆளு நரகத்துல கிடக்குறான், அவனுக்கு ஏதாவது கேட்க மாட்டியா இடத்துல, எல்லாம் அவனை மன்னிச்சிடலாம், ஏதாவது சொல்ல மாட்டியான்ட்டு, அல்லாஹ் மன்னிச்சிட, அப்ப கூட்டிட்டு போ. இப்படி எல்லாம் நடக்கும் பரிந்துரை. அல்லாஹ்வா கேட்பான், ஏன் உன்னோட பழகுனானே, உன்னோட இருந்தானே, ஏதோ தப்பு செஞ்சுட்டான் கொண்டுட்டான், நரகத்துல கிடக்குறானே, அவனுக்கா நீ பரிந்து பேச மாட்டியா, என்னிடத்துல கேட்க மாட்டியா, யாரெல்லாம்னு கூப்பிட மாட்டியா, அல்லாஹ் அப்படிம்பா, அப்ப சரி கூட்டிட்டு போ. இப்படித்தான் நடக்கும் பரிந்துரை. அல்லாஹ் யாரை நாடுகிறானோ, யாரை நரகத்திலிருந்து கடைசி எல்லாம் பரிந்துரை முடிஞ்சதுக்கு அப்புறம் தன்னுடைய கையால் நரகத்திலிருந்து ஒரு கொத்து அள்ளுவான், அள்ளி சொர்க்கத்துல போடுவான். இதுவும் நடக்கும். அப்ப பரிந்துரைங்கிறது என்ன? ஒரு ஃபார்மாலிட்டி, ஒரு என்னது, ஒரு கண் துடைப்பு மாதிரி தான். முழு அதிகாரமும் அல்லாஹ்வுக்கு தான். அங்க சிலரை கண்ணியப்படுத்தும் விதமாக, சில நபிக்கு கண்ணியம் கொடுக்கும் விதமாக, வானவர்களுக்கு கண்ணியம் கொடுக்கும் விதமாக, இந்த உலக இந்த வாழக்கூடிய நேரத்துல ஏகத்துவத்தை சொல்லக்கூடிய நேரத்துல மட்டம் தட்டியிருப்பான். இவன் சொல்லிலாம் நம்ம கேட்கணுமா? ஒரு பெரிய ஆளு ஊருக்கு நாலு பேர் இருந்துகிட்டு பெரிய ஆட்டம் போடுறாங்க, பெரிய குர்ஆனை படிச்சுட்டாங்க, எங்க இமாம்களை காட்டிக்குமா, எங்க ஊர் ஆலிம் சாவை காட்டிக்குமா, எங்க அவுலியாக்களை காட்டிக்குமா, இப்பெல்லாம் பேசுறாங்களா இல்லையா? இந்த மாதிரிலாம் மட்டம் தட்டினவனுக்கு அங்க வந்து என்னது, இப்பெல்லாம் அவனை பேசணும், சரி அவனை கூட்டிட்டு சொர்க்கத்துக்கு போடா அப்படின்னு எல்லாம் சொல்லுவான். அப்படியான வாய்ப்புகள் தான் இந்த பரிந்துரை என்பது. பெரும் பாவம் செய்தவர்களுக்கு தான் பரிந்துரையே.
ஆனா ஒரு முஸ்லீம் என்ன ஆசைப்படணும் தெரியுமா? ஒரு முஸ்லீம் எதை விரும்பணும் தெரியுமா? இந்த பரிந்துரையெல்லாம் விரும்பக்கூடாது. எல்லா நபியுடைய பரிந்துரை கிடைக்கணும். நபியுடைய பரிந்துரை பாவிகளுக்கு தான். அவுலியாக்களுடைய பரிந்துரை கிடைக்கணும். அவர் அவுலியாங்கிறது நமக்கு தெரியாது. முதல்ல சாலிஹீன்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான், நல்ல அடியார்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான். அதுல நம்மளாவும் இருக்கலாம், நீங்களாவும் இருக்கலாம். அடுத்தவர் பரிந்துரை செய்து கூட்டி போகக்கூடிய இந்த பரிந்துரை என்பது பாவம் செய்தவர்களுக்கு, நரகம் சென்றவர்களுக்கு தான் பரிந்துரையை ஒழிய, சொர்க்கவாசிகள் என்பவர்கள் அல்லாஹ்வுடைய அருளால் மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடியவர்கள். தன்னுடைய அருளை போர்த்தி கொண்டு மின்னல் வேகத்தில் போயிருவாங்க. அவர்கள் அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவர்கள். அதே மாதிரி என்னது, குதிரை வேகத்துல போவார்கள். அந்த பாலத்தை கடந்து போவாங்களே, நரகத்தின் மேல ஒரு பாலம் அமைக்கப்படும், அதன் மீது சொர்க்கத்துக்கு போய்கொண்டே இருப்பார்கள். இவர்கள் எல்லாம் யாரு? நல்லறங்களை அதிகமாக செய்து அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்று, அல்லாஹ்வுடைய அன்பை பெற்று, அவனுடைய அருளால் அவனுடைய கருணையால் பரிந்துரைகள் எதுவும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய அனுமதியோடு சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள். இதுலதான் நம்ம வரணும், இதுக்கு தான் ஆசைப்படணும், இப்படித்தான் நம்ம பிரார்த்தனை செய்யணும். யா அல்லாஹ், உன்னுடைய அருளால் சொர்க்கம் செல்ல வேண்டும், உன்னுடைய மன்னிப்பால் சொர்க்கம் செல்ல வேண்டும், உன்னுடைய கருணையால் சொர்க்கம் செல்ல வேண்டும். இப்படி கேட்கணுமே ஒழிய எல்லா ரசூலுல்லாஹ்வுடைய பரிந்துரையை தாழ்ல. பரிந்துரை என்பது பாவிகளுக்கு, அவுலியாக்களுடைய பரிந்துரை, அவர் அவுலியாவான்னு நமக்கு தெரியாது. வானவருடைய பரிந்துரை இது கேட்கக்கூடாது. கிடைச்சா பயன்படுத்திக்கிற வேண்டியதான். மனுஷனுங்கிற ரீதியில முன்ன பின்ன நடந்திருக்கு, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில மாட்டிக்கிட்டோம், அப்ப அல்லாவா நாடி நமக்கு தந்தாண்டா. அவுலியாக்களாக தேர்ந்தெடுக்க முடியாது, வானவர்களாக தேர்ந்தெடுக்க முடியாது. அவரை கூட்டிட்டு போயிடுறேன், இவருக்கு என்னோட பழகுனவர், இது எங்க உம்மா, இது என் பொண்டாட்டி, இது என் தம்பி, என் அண்ணன், என் நண்பன், எல்லாம் ஒருத்தனை ஒருத்தனை விட்டுட்டு விரண்டு ஓடுவான். அவன் அவன் சொர்க்கம் போகணும்னு ஆசைப்படுவார்களே ஒழிய அடுத்தவர்களை கூட்டிக்கிட்டு போகணும்னா விரும்பவே மாட்டாங்க. இந்த உலகத்துலதான் எல்லாமே இரத்த உறவுகளாக இருந்தாலும், நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும், கணவன் மனைவியாக நகமும் சதையுமாக இருந்தாலும் எல்லாமே இந்த உலகத்துலதான். மறுமையில அவன் அவன் சொர்க்கம் செல்வதற்கு தான் ஆசைப்படுவார்களே ஒழிய தன்னுடைய கையில ஒரு ஆளை புடிச்சுக்கிட்டு போறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அப்படியான ஒரு வாய்ப்பு அங்க கிடைக்காது. அப்ப நம்ம எப்படித்தான் அல்லாஹ்விடத்துல கேட்கணும்? எல்லாம் உன்னுடைய மன்னிப்பின் காரணமாக, உன்னுடைய அருளின் காரணமாக, உன்னுடைய கிருபையின் காரணமாக, உன்னுடைய ரஹமத்தின் காரணமாக நான் சொர்க்கம் செல்ல வேண்டும். அது எல்லாத்தையும் தாண்டி அதெல்லாம் கிடைக்காத பட்சத்தெல்லாம் பரிந்துரைக்கு போன வருமே ஒழிய அது தன்னால வந்துடும், நம்ம கேட்க வேண்டியதில்லை. ஓரளவு மனிதன் என்ற அடிப்படையில் சில பாவங்களும் செய்து நன்மைகளும் செய்து இணை வைக்காமல் சிர்க்கு செய்யாமல் இருந்தோமேயானால் அல்லாஹ் நாடினால் அந்த பரிந்துரையும் கிடைக்கும். கடைசியாக நரகத்திலிருந்து ஒருவர் வெளியாக்கப்படுவார். கடைசி கடைசியாக எல்லா கொத்து குத்து எல்லாம் அள்ளி போட்டு முடிச்சதுக்கு அப்புறமும் கடைசியா ஒரு ஆள் வெளி வெளியாக்கப்படுவார். அவரும் அல்லாஹ்வுடைய கருணையால் தான் வெளியாக்கப்படுவார். வெளியாக்கப்பட்டா கறி கட்டை மாதிரி என்ன செய்வார் இருப்பார். கறி கட்டையா தூக்கி வெளியே போடப்படும். அவர் மேல வந்து மாவுல் ஹயாத் என்று சொல்லக்கூடிய ஜீவ நதி அவர் மேல ஊற்றப்படும். எப்படி மழை பெஞ்சவன புல் பூண்டுகள் அப்படியே பளிச்சுன்னு முளைக்குதா இல்லையா, அந்த மாதிரி அவர் பிரகாசமாக வருவார். வந்தா அப்படியே அல்லாவே பார்த்துக்கிட்டு இருப்பாரு. என்ன அப்படின்னவர், அல்லாஹ் நான் வேற எதுக்குமே உன்கிட்ட கேட்க மாட்டேன், இதுக்கு மேல எதுக்கு மேல கேட்க, உன் மேல சத்தியமா எதுவும் கேட்க மாட்டேன், என்னை வந்து இந்த நரகத்தினுடைய அந்த எல்லையை விட்டு கொஞ்சம் தள்ளி அங்கிட்டு வச்சிருவான் அப்படிம்பாரு. அல்லாஹ் அங்கிட்டு தள்ளி வச்சிருவான்.
மறுபடியும் அல்லாஹ் அப்படிம்பாரு. என்ன இதுக்கு முன்னாடி எதுவும் கேட்க மாட்டோம்ட? இல்ல இல்ல, இப்படி வச்சுட்டு இந்த சொர்க்கம் அப்படியே அப்படியே பசுமையா இருக்குது, புஞ்சோலையா இருக்குது, அப்படி சொர்க்கத்துல வாசல் பக்கம் கொண்டு போய் வச்சிருவேன், உன் கண்ணியத்தின் மீது சத்தியமா இனிமே வேற எதுவும் உன்ட்ட கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. அல்லாஹ் என்ன செய்வான்? சரி போ அப்படின்னு சொல்லிட்டு அங்க தூக்கி வச்சிருவான். அப்புறம் என்ன செய்வாரு? சொர்க்கத்தெல்லாம் உள்ளக்க எட்டி பார்த்துட்டு அப்புறம் கேட்பாரு, அல்லாஹ் அப்படின்னு. என்னடா இதுக்கு முன்னாடி ஒண்ணும் கேட்க மாட்டோம்டா, மறுபடியும் மறுபடியும் கேட்க மாதிரி என்ன? அல்லாஹ் இந்த சொர்க்கத்துல ஒரு மூலையில கொண்டு போய் நான் வச்சிருவேன், எல்லாரும் சொர்க்கத்துல இன்பமா இருக்கிறாங்க, என்ன நரகத்தை விட்டுலாம் வெளியாக்கிட்ட, சொர்க்கத்துல வாசலுக்கும் கொண்டு வந்துட்ட, சொர்க்கம் எவ்வளவு இன்பமா இருக்குது, எவ்வளவு விரும்பி எவ்வளவு அழகா இருக்குது, இப்படி என்ன லேசா ஒரு ஓரத்துல கொண்டு போய் வச்சிடல, இனிமே உன் மேல சத்தியமா எதுவும் கேட்க மாட்டான்ல அப்படின்னு சொல்லுவாரு. அல்லாஹ் என்ன செய்வான்? சொர்க்கத்தை பார்த்து இந்த சொர்க்கத்துல உனக்கு எவ்வளவு வேணும் அவ்வளவு எடுத்துக்கொள்ளணுமா, அது போன்ற இன்னும் பத்து மடங்கு நான் தர்றேன். அப்ப எல்லாமே அல்லாஹ்வுடைய அதிகாரத்துல இருக்கிறது, அவனுடைய டிசைட்ல இருக்குது. எவனும் நமக்கு பரிந்துரை செய்- இதை பார்த்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவனுடைய இந்த பேச்சை கேட்டு அல்லாஹ்வே சிரிச்சுட்டாங்கிறாங்க. சொல்லிட்டு ரசூலுல்லாவும் சிரிச்சு காட்டுறாங்க. அந்த ஹதீஸ் அழகா நீங்க படிச்சிருக்கீங்களே, ஆனால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படி ஒரு ரொம்ப ஒரு சுவாரஸ்யமா இருக்கும். அந்த ரெண்டு உரையாடல்கள், அல்லாஹ்வுக்கும் அவனுக்கும் இடை- அந்த அடியானுக்கும் இடையில் நடந்த உரையாடல்களும், அவன் சொர்க்கத்துல கடைசியா உள்ள நுழைந்ததுக்கு அப்புறம் அவன் விரும்பியதெல்லாம் நீ எடுத்துக்கொள், அது போன்ற இன்னும் பத்து மடங்கு நான் தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்லக்கூடியது. அது சொல்லிட்டு அல்லாஹ்வே சிரிச்சிருவான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு ரசூலுல்லாவும் சிரிச்சு காட்டுவார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப அதிகாரம் முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய கையில தான். பரிந்துரை என்பதெல்லாம் ஃபார்மாலிட்டி. விரும்பியவர்கள் விரும்பியவர்களுக்கெல்லாம் செய்ய முடியாது. அவன் யாரை நாடுகிறானோ, அவன் யாருக்கு விரும்புகிறானோ, யாரை சொ- நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொல்கிறானோ அவர்கள்தான் போக முடியுமே ஒழிய நம்மளால் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. ஆனா நம்ம வேண்டுவதெல்லாம் அல்லாஹ்விடத்துல முழுக்க முழுக்க அவனுடைய அருளாலும் அன்பாலும் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்றுதான் பிரார்த்திக்க வேண்டும். அதுதான் நமக்கு நல்லது என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.